எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உடலின் உள் உறுப்புகள். மனித உடல் விசித்திரமானது. இரு வகையான உறுப்புகள் இணைந்து மனித உடலை இயக்குகிறது. அவை உள்ளுறுப்புகள், வெளிப்புற உறுப்புகள். மனித உடலை இயக்கும் உள் உறுப்புகளை நம்மால் காண முடியாது. இதயம், நுரையீரல், எலும்புகள், கல்லீரல், இரைப்பை, சிறுநீரகம் போன்றவை மனித உடலின் உள்ளுறுப்புகள். எலும்பு, மூளை, சிறுநீரகம், இரைப்பை, நுரையீரல், இதயம் போன்ற உறுப்புகள் மனித உடலின் உள்ளே அமைந்துள்ளது. ஆனால் அதை காண முடியாது. இதனையே உள் உறுப்புகள் என கூறுகிறோம்.